Hi guys, welcome back to my channel. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒரு கோப்ரா 207ன்ற ஒரு கேம்பில் இருக்கேன். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்குது. மெதினாப்பூர், அதாவது சால்போனின்ற லொக்கேஷனில் வந்து இது இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு கிராமம் தான். இது ஃபுல்லாக பெங்கால்ஸ் மட்டும்தான், எங்கள் பெங்காலிஸ் மட்டும்தான் இருப்பாங்க. யாருக்குமே நம்ம லாங்குவேஜில் எதுவுமே தெரியாது. இங்கே நான் ஒரே ஒரு tamilponnu மட்டும் தான் இங்கே சர்வே பண்ணுறேன். அதாவது இந்த ஹோல் கேம்பில் நான் ஒரு tamilponnu தான். ஆனால் பேரக்னு பார்த்தா சிங்கிள்ஸில் வந்து நிறைய பேர் தமிழ் பாருங்க இருக்கலாம். ஆனால் ஃபேமிலின்னு பார்த்தா தமிழ்காரங்க நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். இன்றைக்கி என்ன இன்ஃபர்மேஷன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்னால் நான் வந்து ஒரு டியூஷன் கிளாஸஸ் எடுத்திருக்கேன். அதில் 2 பசங்க இருக்காங்க. அவங்க நிறைய பேர் வருவாங்க. எல்லாம் வந்து ஆனுவல் டேன்னு வந்து லீவ் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்.
உங்க ராணி. நான் ஏற்கனவே பேசிகிட்டு இருந்தேன். என்ன, நான் வந்து கோப்ரா குவார்டர்ஸில் இருக்கேன். கோப்ரா 207 குவார்டர்ஸ். இங்கே வெறும் சோல்ஜர்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க. சோல்ஜர்ஸ் குழந்தைங்க, சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ வந்து டியூஷன் என்கிட்ட வந்து ஃப்ரீ டியூஷன் கிளாஸஸ் போடுவாங்க. நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இங்கிலீஷில் டியூஷன் கிளாஸஸ் எடுப்பேன். ஆக்சுவலி எனக்கு ஹிந்தி சுத்தமாக தெரியாது. அவங்களுக்கு இங்கிலீஷ் நான் சொல்லிக் கொடுப்பேன். அதே போல் நிறைய பேர் டியூஷன் ஃபீஸஸும் தருவாங்க. நானும் டியூஷன் ஃபீஸ் எடுத்துக்க மாட்டேன். அதில் இன்றைக்கி 2 பசங்க வந்திருக்காங்க. தினம் எல்லாம் வருவாங்க. எல்லாம் இப்போ லீவுக்கு போயிருக்காங்க. குவார்டர்ஸ்லேருந்து எல்லாருக்கும் ஆனுவல் லீவ் விட்டுருக்காங்க. இதில் 2 பசங்க வந்திருக்காங்க. நாளைக்கு வந்து என்ன function?
What
Tomorrow what is a function?
function?
ஏதோ முஸ்லீம் ஃபங்க்ஷன்ஸு. அதால் வந்து அவங்க வந்து இங்கே வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்க இன்னைக்கு படிக்க வரல. இன்னைக்கு வந்து அவங்க வந்து மெஹந்தி வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதில் Sara, this is my friend. இவங்க எனக்கு ஃப்ரெண்டாகவும் சொல்லலாம். இவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டும் கூட.
तो hello guys, welcome back to another channel. तो अभी शाम हो गई, अभी तो जिम करने का फायदा नहीं, क्योंकि हम लोग ने सुबह तो किया नहीं और इस टाइम हम जिम
அவ என்ன பேசுறான்னு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கு என்ன தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி இப்படி தான் பேசிட்டு இருப்பா. எங்களுக்கு சுத்தமா நான் பேசுற இங்கிலீஷும் அவளுக்கு புரியாது. ஆனா இருந்தாலும் டியூஷனுக்கு வருவா. வெறும்
अभी गाइस हम लोग रात को छिपने जाएंगे और फिर हम लोग आपका ब्लॉग नहीं देख पाएंगे, मतलब ब्लॉग बना ही नहीं पाएंगे।
பாத்தீங்களா, இப்படிதான் பேசிட்டே தான் இருப்பா. சத்தியமா எனக்கு சுத்தமா தெரியாது. அவங்க அக்கா வருவா. அவங்க அக்கா பேர் அன்சாரா. அவளுக்கு எல்லாமே தெரியும். அவ ஓரளவு இங்கிலீஷ் பேசுவா. அதுல அவளுக்கு புரியும். அவளுக்கு சுத்தமா இங்கிலீஷ் சுத்தமா புரியாது.
तो गाइस ये मैम सही बोल रही है। और आज हम लोग अपने एक ब्लॉग बनाएंगे जो अपने हम लोग घर पे बनाएंगे, अपनी मम्मी से छुपेंगे, इंस्पायर करेंगे। आपने ये सब तो देख लिया, अभी ये वाली नई वीडियो देखो।
இவங்க தான் அவங்க சிஸ்டர். இவங்க ஓரளவு வந்து ஹிந்தி, அதாவது இங்கிலீஷ் புரியும், தமிழ் தெரியாது. ஆனா ஹிந்தியில தான் பேசுவா. ஆனா இதுல என்ன காமெடினா, யாருக்குமே இங்க வந்து அதாவது தமிழ் சுத்தமா தெரியாது. அதே போல ஹிந்தி தான் தெரியும், இங்கிலீஷும் ஓரளவு தான் தெரியும். ஆனா நான் இதுல யூனிக்கா ரன் பண்ணிட்டு இருக்கேன். பாத்துக்கோங்க, ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாருங்க, அவ பேசிட்டே இருக்கா. நான் என்ன பேசுறேனே அவளுக்கு தெரியல. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
तो गाइस जैसे मैंने आपको बताया था, और ये देखो ये मेरी चुटिया पूरे नारियल के जैसा है।
அவ ஏதோ அந்த சடையை பத்தி புரிய வைக்கிறா போல இருக்கு. எனக்கு சத்தியமா தெரியல. தினம் வருவா, நியூ காஸ்டியூம் போட்டு வருவா. எனக்கு சத்தியமா ஒண்ணுமே புரியல. நல்லா கவனிங்க அவ பேசு.
तो गाइस आपको जैसे भी यूज लग रहा है ये वैसा नहीं था।
இங்கே இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. எல்லாருமே ஹிந்தி தான் பேசுவாங்க. ஆனால் நான் இங்கே அவங்கள்ட்ட சர்வே பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்ன அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு லாங்குவேஜ் தெரியல, அதான் மெயின் பேரியர். ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக என்கிட்ட என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, நம்ம இப்போ இவங்களுக்கு மெஹந்தி வைக்க போகலாம். Okay, wait.
So guys, this is two mehndi cone.
So நான் உங்களுக்கு மெஹந்தி வச்சு விடணுமா? இன்றைக்கி அவங்க ஊருக்கு போகிறாங்க, கொல்கத்தாவில் ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குது, அவங்க நம்ம மெஹந்தி வச்சு விடுவோம். அதான் இன்னைக்கு. ஓகே, வெயிட்.
तो गाइस, ये देखो हमारी
பாருங்க, நான் இவங்களுக்கு வந்து மெஹந்தி வச்சிருக்கேன். எனக்கு சத்தியமாக சுத்தமாக மெஹந்தி வைக்கவே தெரியாது. ஆனால் என்னை நம்பி அவங்க அம்மா அனுப்பியிருக்காங்க. அவங்க அம்மா வந்து சிஆர்பிஎஃப்ல உமன் soldier ஆக இருக்காங்க. அவங்க அப்பா வந்து இது கோப்ராவில் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே டியூட்டியில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அதால் எப்பயுமே என் கூடயே தான் இருப்பாங்க. வெயிட் பண்ணுங்க, நான் ஃபைனல் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சுத்தமாக சொதப்பிட்டுனா அவங்க கண்டிப்பாக ஏதாவது சொல்லிட்டு தான் போவாங்க. ஹிந்தியில் எனக்கு ஒன்றும் புரியாது. Wait and watch. Okay, how is mehndi?
What?
How is mehndi?
Very cute.
Cute. Oh, thank you.
முடிச்சாச்சு. அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் டெய்லியும் vlogs போடுறேன். என்னோடய டெய்லி ரொட்டீன் உங்களுக்கு நான் போடுறேன், எப்படி நான் இங்கே சர்வே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. Okay, thank you, bye bye.